லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
அட்சய திருதியை முன்னிட்டு திருநெல்வேலி மேலரத வீதியில் உள்ள நகை கடைகளில் விற்பனை எவ்வாறு நடைபெறுகிறது என்பது குறித்து நமது செய்தியாளர் ஆல்வின் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம். இந்த செய்தி தொகுப்பை தொடர்ந்து இந்த நேரத்திற்கான செய்திகள் நிறைவடைகின்றன. அண்மை செய்திகளை பார்க்க தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
அட்சய திருதியை முன்னிட்டு ஏராளமான மக்கள் இன்று நகை கடைகளுக்கு சென்று தங்க நகை மற்றும் வெள்ளி நகைகளை வாங்கி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது நாம் இருக்கக்கூடிய இடம் என்பது திருநெல்வேலி மாநகரத்தினுடைய மேலரத வீதி. இந்த மேலரத வீதியினுடைய இந்த இரு பகுதிகளிலுமே தங்க நகை கடைகள் அதிக அளவில் இருக்கிறது. தங்க நகைகள் செய்யக்கூடிய இடங்களும் இங்கு அதிகமான இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதி. இந்த பகுதிக்கு இன்று காலை முதலே ஏராளமான மக்கள், கிராமப்புறங்களிலிருந்து வரக்கூடிய மக்களினுடைய பிரதானமான நகை வாங்கக்கூடிய தேர்வாக இந்த இடம் இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தவரையில் அதிகமான நகை கடைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சிறு கடைகளில் மிகப்பெரிய அளவிலான வர்த்தக மையங்கள் இருக்கு, வர்த்தக நிறுவனங்கள் இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி சிறிய அளவிலான நகை கடைகளில் ஏராளமான மக்கள் இங்கு உட்கார்ந்து நகை கடைகளை வாங்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் இங்கு நேரடியாக பார்க்க முடிகிறது. இந்த நாட்களில் நகையை வாங்கினால் மிகவும் ஒரு செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் இன்று இங்கு இருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய கடையினுடைய உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். சிறிய அளவிலான இந்த நகை கடைகளை நடத்தி வரக்கூடிய உரிமையாளர்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது? வணக்கம். இந்த அட்சய திருதி நாளில் விற்பனை உங்களுக்கு எப்படி இருக்கிறது இன்னைக்கு?
அட்சய திருநாளில் மக்கள் வந்து இந்த திருநாள் நல்ல நாள், உயர்வான நாள். இதில் எடுக்க தங்கம் எடுக்கிறது ரொம்ப உயர்வாக இருக்கும். வருஷம் ஃபுல்லாக அவங்க எடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுங்கிறது எல்லாருடைய நம்பிக்கை. தங்கத்தோட எந்த பொருள் எடுத்தாலும் நல்ல ஒரு காரியம் செய்கிறதுக்கு ஒரு தகுந்த நாள் இந்த நாள். அதனால் தங்கம் எடுக்கிறதுக்கு, குழந்தைகள் திருமணத்துக்கு, காதுகுத்துக்கு எடுக்கிற விஷயம் வந்து தடையில்லாமல் நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த நாளை தங்கம் எடுக்கிறது மிகவும் சிறப்பு, மிகவும் உயர்வாக இருக்கும்.
இல்லை, அப்படி இருந்தாலும் கூட மற்ற பெரிய நிறுவனங்களை விட உங்க கடைகளுக்கு இன்னைக்கு அதிகமான மக்கள் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. மற்ற நாட்கள்ல இருந்து இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்கிறது உங்களுக்கு?
அதாவது பெரிய கடைகளை நோக்கி மக்கள் செல்லும்போது அதுக்கு ரொம்ப ஆடம்பரமாக அவங்க போய் அதை போய் அது அவங்க அது அவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். நடு நடுத்தரமான மக்கள், அதுக்கும் கீழ்ப்பட்ட மக்கள் எடுக்கிறதுக்கு வந்து தகுதியாக அவங்களுக்கு குறைந்த சேதாரம் இதெல்லாம் நாங்கள் போடுறது எதுக்குன்னா அவங்க எல்லோரும் வரணுங்கிறதுக்காக நாங்கள் அப்படி செய்கிறோம். மற்ற நாளை விட இந்த நாளை மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. நகைக்கடைக்காரங்களுக்கு கொண்டாடுறது மாதிரி மக்களும் இந்த நாளை எடுத்தால் நல்லபடியாக நடக்குங்கிறது அவங்க செய்கிறதுனால இந்த நாள் வியாபாரம் சிறப்பாக இருக்கும்.
ஒரு நகை வியாபாரி அப்படிங்கிற முறையில் இந்த நகைக்கு நகைகளினுடைய விலை உயர்வு ஒரு காலமாக இப்போ ரொம்ப அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரே நாளில் ரெண்டு முறையெல்லாம் உயர்ந்ததாக சொல்லப்படுது. அது எப்படி அந்த விலை உயர்வு வந்து நிர்ணயம் செய்யப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது? இருந்தாலும் கூட மக்களினுடைய ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. எப்படி?
தங்கம் வந்து எந்த விலை ஏறினாலும் மக்கள் ஒரு செய்முறை க அதுக்கு வந்து தங்கம் வந்து கண்டிப்பாக வாங்கி செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வேறு வழி, அதுக்கு அதுதான் வழிமுறை. ஒரு தங்கத்துக்கு, ஒரு திருமணத்துக்கு தங்கம், ஒரு பெயர் சூட்டு விழாவுக்கு தங்கம், ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு தங்கம். இதுதான் தங்கம் தான் ஒரு வாழ்க்கையின் பயணத்தில் அவங்களை இணைச்சி வைக்கிற ஒரு பாலமாக இருக்குது.
நகையினுடைய விலை என்பது அதிகரித்தாலும் கூட அது இன்னும் குறைந்தால் நன்றாக இருக்கும் என்பது நகை விற்பனையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. மற்ற நாட்களில் நகையை வாங்குவதை விட இந்த நாட்களில் நகை வாங்கினால் மிகவும் ஒரு செழிப்பான ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு ஏராளமான மக்கள் இந்த கடைகளுக்கு வந்திருக்கக்கூடிய காட்சிகளை இங்கு பார்க்க முடிகிறது. இந்த அக்ஷய திருதி நாளில் திருநெல்வேலியினுடைய மேலரத வீதியில் இருக்கக்கூடிய சிறிய அளவிலான தங்க நகை விற்பனை இந்த வர்த்தக நிறுவனங்களில் ஏராளமான மக்கள் காலை முதலே வந்து ஆர்வத்தோடு நகைகளை வாங்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் ஆல்வின், news seven Tamil, Tirunelveli.